அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு மிக சிறந்த சிறப்பான பலம் வாய்ந்த ஒரு துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வந்தால் உங்கள் கஷ்டம், உங்கள் சோதனைகள், உங்கள் துன்பம் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி, தாங்க முடியாத ஒரு துக்கத்தில் இந்த ஒரு வசனத்தை எடுத்து நீங்கள் ஓதினாலும் சரி, நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் துக்கத்தை நீக்கி மகிழ்ச்சியை உங்களுக்கு தருவான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா இது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம மட்டும் சோதிக்கல, நம்மளை விட அதிகமாக நபிமார்களை சோதித்துள்ளான். நம்ம பட்ட கஷ்டம் எல்லாம் ஒண்ணுமே இல்லை அவங்க முன்னாடி. ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கள் கஷ்டப்பட்டுள்ளார்கள். அந்த நிலையிலும் அவர்கள் அல்லாஹ்விடம் மட்டுமே உதவி தேடி சென்றுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டா, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா முதல்ல போறது அல்லாஹ் கிட்ட தான். அவங்க கிட்ட போய் தான் தொழுவாங்க. ஒரு சூரிய கிரகணம் ஏற்பட்டாலும் சரி உடனே தொழுவாங்க. ஒரு புயல் காற்று மழை அதிகமாக வீசினாலும் சரி அதற்காக துவா செய்வாங்க. இப்படி என்ன பிரச்சனை வந்தாலும் சரி முதல்ல அல்லாஹ் கிட்ட தான் உதவி தேடுவாங்க. அதனால நாமும் நமக்கு ஏற்படுகிற பிரச்சனைகள் சின்னதாகட்டும் பெருசாகட்டும் நாம போக வேண்டியது அல்லாஹ் கிட்ட தான். ஏன்னா அதை தீர்க்க அல்லாஹ்வால் மட்டுமே முடியும். அதை நம்ம முழுசா உணர்ந்து அதிகமா அவன்கிட்ட நம்ம துவா செய்யணும். எந்த அளவுக்கு அல்லாஹ்வின் பக்கம் நாம நெருங்கி செல்றோமோ அதை விட அதிகமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நோக்கி நெருங்கி வருகின்றான். அல்லாஹ் நம்மை நோக்கி நெருங்கி வருகின்றான் என்றால் நிச்சயம் அது ரொம்ப பெரிய விஷயம். நாம செய்யற ஒரு சின்ன சின்ன அமல் கூட, அல்லாஹுக்காக சின்னதாக ஒரு அமல் செஞ்சு அவனை நோக்கி நம்ம நெருங்கினா கூட அல்லாஹ் அதை விட அதிகமா நம்மை நோக்கி நெருங்கி வருகின்றான். அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கு அமல்களை செய்யுங்க. எந்த அளவுக்கு உங்களால துவாக்கள் செய்ய முடியுமோ அவ்வளோ அதிகமா துவா செய்யுங்க. உங்கள் துன்பத்தை நீக்க துவாவை விட சிறந்த ஒரு மருந்து வேற எதுவுமே இல்லை. அப்படி நீங்க எப்படிப்பட்ட துக்கத்தால துன்பத்தால இருந்தாலும் சரி அதை நீக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு மருந்து, மிக சிறந்த ஒரு வசனத்தை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். அந்த வசனம் என்ன சொல்லிட்டு உங்களுக்கு நான் இப்போ ஓதி காமிக்கிறேன். ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிதவ் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிதவ் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிதவ் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். பாதுகாப்பவர்களில் அல்லாஹ்வே மிகவும் மேலானவன், கிருபையாளர்களில் அவனே எல்லோரையும் விட மிக்க கிருபையாளன் ஆவான். அல்லாஹ்வை விட நமக்கு பாதுகாப்பு தர வேற சிறந்தவன் யாருமே இல்லை. அதே போல அவனை விட நம்மீது இரக்கம் காமிக்க வேற யாருமே இல்லை. அதை முழுசா உணர்ந்து ஓதக்கூடிய துவா இது.
இந்த துவாவை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது உங்கள் மனசில் ஏதாவது பயம், பதட்டம் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது எல்லாமே நீங்கி மனசில் ஒரு தெளிவு இருக்கும், ஒரு தைரியம் பிறக்கும். எப்படிப்பட்ட சோதனையில் தாங்க முடியாத ஒரு துன்பத்தில் நீங்கள் இந்த துவாவை ஓதுனாலும் சரி, நிச்சயமாக உங்கள் மனசில் ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு சந்தோஷம் பிறக்கும். அதனால் இந்த துவாவை ரொம்ப கவலையாக இருக்கும்போது மனம் ரொம்ப சஞ்சலமாக இருக்கும் சில நேரங்களில், அந்த நேரத்துலலாம் இந்த ஒரு வசனத்தை எடுத்து அதிகமாக ஓதிவாங்க. நிச்சயமாக அல்லாஹ் கிட்டேருந்து உங்களுக்கு உதவி வரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மனசுல ஒரு குழப்பம், ஒரு பயம் எந்த சந்தர்ப்பத்துல எப்படி வரும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதத்துல வரும். சில பேருக்கு ஏதாவது நோய் வந்திருக்கும், அந்த நோயால மனசுல ஒரு பயம், ஒரு பதட்டம் இருந்துட்டே இருக்கும். சில பேருக்கு கடன் இருக்கும், கடன் பிரச்சனையால அவஸ்தைப்பட்டு இருப்பாங்க. அங்கங்க கடன் வாங்கி அவங்க எல்லாம் கடன் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. கொடுத்த காசை நம்ம என்ன பண்ண போறோம், எப்படி இந்த கடனை அடைக்க போறோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு பதட்டம் ஓடிட்டு இருக்கும். சில பேர் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா படிக்கிற விஷயத்துல ஒரு பதட்டமா இருப்பாங்க. எக்ஸாம் எழுதணும், எப்படி எக்ஸாம் எழுத போறோம், எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. வேலைக்கு போறவங்களா இருந்தா நல்ல வேலை கிடைக்கணும், இந்த வேலை நமக்கு கிடைக்குமா சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு பிரச்சனைகள். அதன் மூலமா மனசுல ஒரு பதட்டம், ஒரு பயம் இருக்கும். நமக்கு பிடிச்சமான ஒருத்தவங்களை இழந்து இருப்போம். அப்படி இல்லைன்னா அவங்க ஏதாவது ஒரு ஆபத்துல சிக்கி இருப்பாங்க, நமக்கு அது தெரிய வரும். எப்படி இதுலேருந்து அவங்க மீண்டு வர போறாங்க, யாருமே இல்லையே உதவி செய்ய சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு மனப்பதட்டம், ஒரு பயமும் வரும். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி பயம் இருக்கும். மனபயம், கவலை, இதுல இருந்து எப்படி மீள போறோம், யாரு நமக்கு உதவி செய்ய போறா, எப்படிதான் ரிலாக்ஸ் ஆகுறது சொல்லிட்டு அந்த மனபயம், அந்த குழப்பம், அந்த கவலை எப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க இருந்தாலும் சரி, இந்த ஒரு வசனத்தை எடுத்து தொடர்ந்து ஓதி பாருங்க. ஒரே இருப்பில் அப்படியே உக்காந்து குறைஞ்சது ஒரு 100 முறை ஓதுங்க. ரொம்ப மனசுல கவலம், பயம், பதட்டம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 100 முறை தொடர்ந்து ஓதி பொருள் உணர்ந்து ஓதுங்க. அது ரொம்ப முக்கியம். ஓதி பிறகு அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சு பாருங்க. இந்த வசனத்தை நீங்க ஓதும் போதே மனசுல ஒரு தெளிவு பிறக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைச்ச மாதிரி ஒரு நல்ல ஒரு வழி பிறக்கும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க அல்லாஹ்வை நம்பி நம்ம துவா செய்யறோம், நிச்சயமா அவன் கைவிட மாட்டான். உங்களுக்காக ஓதுனாலும் சரி, உங்க சம்பந்தப்பட்ட வேற யாருக்காகவும் நீங்க ஓதுனாலும் சரி, நிச்சயமா அல்லாஹ் உங்களுக்கு வழிகாட்டுவான், உங்க கஷ்டத்தை நீக்குவான். மனசு ஃபுல்லா பயம், பதட்டம், கவலையோட ஓத ஆரம்பிச்சவங்க இந்த துவாவை குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையில ஓதி முடிக்கிறதுக்குள்ள அந்த மனசுல இருக்கிற அந்த பயம், பதட்டம் எல்லாத்தையும் அல்லாஹ் நீக்கி விடுவான். அதனால மிக சிறந்த ஒரு அற்புதமான நிவாரணி கூட சொல்லலாம். கவலைக்கான நிவாரணி இது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கவலையை நீக்கிய துவா இது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நமக்கு தெரியும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை. அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு துக்கத்தில் கவலையில் இருந்தார்கள் சொல்லிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் சூரா, அந்த சூறாவை நீங்க எடுத்து பார்த்தா, அந்த வரலாற்றை படிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவருக்கு பிடித்த மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டு அவர்கள் மகன்களே மற்ற மகன்கள் பிரிச்சுட்டாங்க, பிரிச்சு கொண்டு போயிட்டாங்க. அவர் இறந்துட்டாரு சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்லி அப்படியே அத்தனை வருஷம் மகனை பிரிஞ்சு ஏங்கிட்டு இருந்தாங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்.
மகனை பிரிஞ்சு அழுது அழுது அவங்க கண்ணே குருடாகி விட்டது. அந்த அளவுக்கு கவலையா ஒரு இருந்த நிலையில இந்த துவாவை ஓதுனாங்க. அதன்படி அல்லாஹும் அவர்களுக்கு உதவி செஞ்சான். கொஞ்சம் பொறுமையா இருந்தாலும் ஆனா மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்தான். ஏன்னா தன் மகன் இல்ல, இறந்து விட்டான் அப்படின்னு நினைக்கும் போது தன் மகன் வந்து உயிரோட வந்து நிக்கிறாங்க அவங்களுக்கு முன்னாடி. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தோட பாக்குறாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம், அவ்வளவு சிறப்பான ஒரு துவா இது. அதனால உங்க கஷ்டம், பிரச்சனைகள், சோதனைகள் போது இந்த ஒரு துவாவை அதிகமா எடுத்து ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு வழி பிறக்கும், உங்க மனசுல ஒரு தெளிவு பிறக்கும். இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. கஷ்டத்துக்கு பின் நிச்சயம் லேசு இருக்கிறது, கஷ்டத்துக்கு பின் நிச்சயம் லேசு இருக்கிறது. இது அல்லாஹ்வின் வாக்குறுதி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல ஒரு சூறால இந்த வார்த்தையை அழுத்தி 2 முறை அழுத்தி சொல்றான். அதனால கஷ்டம் கவலை சொல்லிட்டு சோர்ந்து விட வேண்டாம். அந்த நேரத்திலையும் அல்லாஹ் கிட்ட உதவி தேடி போங்க. நிச்சயமா அந்த கஷ்டத்துக்கு பின் ஒரு மிகப்பெரிய ஒரு லேசு உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. தொடர்ந்து துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கையில எல்லாம் நல்லதே நடக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்து கவலைகளையும் கஷ்டங்களையும் நீக்கி உங்களுக்கு நிம்மதியை, சந்தோஷத்தை, ஆரோக்கியத்தை தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.